Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி சிக்கனை வச்சு ரொம்ப சிம்பிளாக சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரை ரொம்ப சிம்பிள் தாங்க, பட் டேஸ்ட் வந்து அமேசிங்காக இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு அது கூட அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதாவது சாம்பார் பொடின்னு நம்ம சொல்லுவோம், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா செவந்து வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருந்த சிக்கனை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு சேர வர வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பிளேட்லேயே நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு சேர கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு எடுத்துக்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு முறை கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கம கமன்னு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதில் எந்த வித மசாலாவுமே கிடையாது. நம்ம வீட்டில் வச்சிருக்க மிளகாய் தூள் மட்டும்தான், இஞ்சி பூண்டு விழுது, அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒயிட் ரைஸோடையும் அப்படியே வந்து டேரெக்டாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.